கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்நாளிலே இன்னும் ஒரு நாளை கர்த்தர் கூட்டி கொடுத்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Humble thyself in the sight of the Lord. Humble thyself in the sight of the Lord, and he shall lift you up higher and higher, and he shall lift you up, up into heaven, and he shall lift you up. Humble thyself in the sight of the Lord. Humble thyself in the sight of the Lord, and he shall lift you up higher and higher, and he shall lift you up, up into heaven, and he shall lift you up. தேவன் முன்பு உன்னை நீ தாழ்த்தியிரு. தேவன் முன்பு உன்னை நீ தாழ்த்தியிரு. அவராய் உன்னை உயர்த்த, உயர உயர அவராய் உன்னை உயர்த்த, பரலோகில் அவராய் உன்னை உயர்த்த. தேவன் முன்பு உன்னை நீ தாழ்த்தியிரு. தேவன் முன்பு உன்னை நீ தாழ்த்தியிரு. அவராய் உன்னை உயர்த்த, உயர உயர அவராய் உன்னை உயர்த்த, பரலோகில் அவராய் உன்னை உயர்த்த. இந்த நாளிலே யாக்கோபு 4வது அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். மறுபடியும் வாசிக்கிறேன், யாக்கோபு 4:10. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். We read in James chapter 4 and verse 10. Humble yourselves in the sight of the Lord, and he shall lift you up. Humble yourselves in the sight of the Lord, and he shall lift you up. வேதம் சொல்லுகிறது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நாம் தாழ்மையாய் இருப்பது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியமாயிருக்கிறது. தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவர்களை தேவன் உயர்த்துகிறார். பழைய ஏற்பாட்டிலே ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கலாம்.
2 ராஜாக்கள் 5வது அதிகாரம் 9லிருந்து சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசல் படியிலே நின்றான். இந்த நாகமான் யார் என்பது நமக்கு தெரியும். முதலாவது வசனத்திலே, 5வது அதிகாரம் முதலாவது வசனத்திலே வாசிக்கிறோம். சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான், Naaman was a captain of Syria என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாயிருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியாயிருந்தான். நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம எந்த பெரிய பதவியில இருந்தாலும், படித்தவர்களாக இருந்தாலும், செல்வந்தர்களாக இருந்தாலும் நம்மிடத்திலே சில குறைகள் இருக்கும். அந்த குறைகள் தீர்க்கப்படும்படியாக நாம் நம்மை தாழ்த்தி தேவனிடத்தில் வரும்பொழுது அந்த குறைகள் எப்படி நிவர்த்தி ஆகிறது என்பதை இந்த நாளிலே நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்க்கிறோம், இந்த சீரிய தலைவனாகிய நாகமானுக்கு குஷ்டரோகம் இருந்தது. அவர்கள் இஸ்ரவேலரை அடிமைப்படுத்தி இருந்தார்கள். அதிலே அவங்க வீட்டில், அவர்கள் வீட்டிலே ஒரு சிறு பெண் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருந்தாள். அவள் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு வரப்பட்ட ஒரு மகளாக இருந்தாள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அவள் எலிசாவை குறித்து சொல்லுகிறாள். நம்முடைய வாழ்க்கையில கூட நம்மால ஒரு சிலருக்கு டைரக்டா ஹீலிங் கொடுக்க முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட காரியங்கள், நீங்கள் இயேசுவினிடத்தில் வாங்க, உங்களுக்கு இயேசு சுகம் கொடுப்பார் என்று சொல்லும் பொழுது, அப்படி சுகத்திற்காகவோ இல்லை மற்ற எந்த காரியங்களுக்காகவும் காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இயேசுவை பற்றி நாம் சொல்லும் பொழுது, நம்மால் செய்ய முடியாத காரியங்கள் தேவனிடத்தில் வரும்பொழுது அது அவர்களுக்கு நிவர்த்தியாகும். இந்த சிறு பெண் தன்னாலே அவளுக்கு அந்த நாகமானுக்கு சுகம் கொடுக்க முடியவில்லை. ஆனால் அவள், she refers to Elisha. மூன்றாவது வசனம், அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியினிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்றாள். நம்ம நம்மால முயன்றதை தேவனுடைய ராஜ்யத்திற்கு நாம் செய்ய வேண்டும். உங்களால் டைரக்டா இயேசுவை பற்றி சொல்ல முடியலன்னா at least ask them to come to church. Okay. 10வது வசனம், அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான். அதற்கு நாகமான் கடும் கோபம் கொண்டு, see, he was having pride in his heart. That pride could not make him to get the, enable him to get the healing. அவனால் அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அவனுடைய பெருமை தடையாக இருந்தது. 11வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், நாகமான் கடும் கோபம் கொண்டு புறப்பட்டு போய் அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அந்த இடத்தை தடவி இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவான் என்று எனக்குள் நினைத்திருந்தேன். அவன் he had his own way or method how Elisha will heal him. அவர் எலிசா வந்து அவர் மேலே கையை வச்சு சுகம் கொடுப்பாருன்னு அவர் நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் இந்த இடத்துல எலிசா சொல்லுகிறார், நீ போய் 7 முறை யோர்தான்ல ஸ்நானம் பண்ணு. இவருக்கு ரொம்ப கடும் கோபம் உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். 12வது வசனம், நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறதற்கு இஸ்ரவேலின் தண்ணீர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய ஆப்னாவும் பர்பாரும் நல்லதல்லவோ என்று சொல்லி உக்கிரத்தோடு திரும்பி போனான். ஆனால் அங்கே பார்க்கிறோம், அவருடைய ஊழியக்காரர்கள் அவங்களுக்கு நாகமானுக்கு அட்வைஸ் சொல்றாங்க. ஒரு பெரிய காரியத்தை சொன்னா நீங்க கீழ்ப்படிவீங்கல்ல, ஒரு சின்ன காரியத்தை தானே சொன்னாரு, 7 தடவை முழுகணும்னு தானே சொன்னாருன்ன உடனே அதற்கப்புறமாக அவன் தன்னை தாழ்மைப்படுத்தி 14வது வசனத்திலே அப்பொழுது அவன் இறங்கி, அந்த இறங்கி என்ற சொல் தாழ்மையை குறிக்கிறது. நம்ம சில காரியங்கள் இப்படித்தான் நடக்கணும், அப்படித்தான் கர்த்தர் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைத்து கொண்டிருப்போம். கர்த்தர் வேறு விதமாய் செய்யும் பொழுது நம்மை நாம் ஆண்டவருடைய பாதத்திலே நாம் தாழ்த்தி ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாகவே நாம் தேவனுடைய கிரியை காண்போம். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் 7 தரம் முழுகின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். When we obey the Lord in simple faith, we can see the work of the Lord in our lives. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையிலே கூட கர்த்தாவே, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாகமான் ஒரு பெரிய படைத்தலைவனாக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு குஷ்டரோகம் இருந்ததப்பா. இயேசுவே, அவன் தான் நினைத்தபடி எலிசா செய்யவில்லை என்று கடும் கோபம் கொண்டிருந்தாலும் அவனுடைய ஊழியக்காரருடைய ஆண்டவரே அந்த அட்வைஸை கேட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரமாப்பா அவன் வந்து இறங்கினான் என்று சொல்லி பார்க்கிறோம். He humbled himself, Lord Jesus, to obey the word of the servants. Hallelujah. ஆண்டவரே, இப்பொழுது கூட கர்த்தாவே, யார் யார் ஆண்டவரே தங்களை தாழ்மைப்படுத்த வேண்டுமோ, ஆத்துமாவை தாழ்மைப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே காத்திருக்கும் பொழுது அவர்களுக்காக செய்ய வேண்டிய கிரியைகளை நீர் சீக்கிரத்திலே செய்வீர். உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் அப்பா, கிருபையை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Good morning, have a good day. Thank you.